அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மாதந்தோறும் ரூபாய் 1000 வாங்கக்கூடிய அனைத்து பெண்களுக்குமே தற்போது முக்கிய அறிவிப்பு அறிவிக்கப்பட்டனர். ஏப்ரல் மாதங்கள் என்ன ஒரு புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் மகளிர் உரிமைத் தொகை ரூபாய் 1000 பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி முதல் மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000 குறிப்பிட்ட நபர்களுக்கு கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று தகுதியான நபர்கள் மீண்டும் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்ட பிறகு மீண்டும் அவர்கள் விண்ணப்பித்தனர். அதில் தகுதியான நபர்களுக்கு மீண்டும் ரூபாய் 1000 கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று வரக்கூடிய ஏப்ரல் மாதங்களில் இதற்கு முன்னாடி, அதாவது பிப்ரவரி மாதம், மார்ச் மாதம் ஆகிய 2 மாதங்களில் யார் யார் விடுபட்டு இருக்காங்களோ அவர்களுக்கும் ரூபாய் 1000 கொடுக்கப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக புதிய ration card விண்ணப்பித்து பெற்ற நபர்கள், அந்த ரேஷன் அட்டைதாரர்கள் தகுதியான நபர்களாக இருந்தால் அவர்களுக்கும் ரூபாய் 1000 கொடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று ரேஷன் அட்டை விண்ணப்பித்து காத்திருக்கும் நபர்களுக்கு ஏப்ரல் மாதம் பிறகு அவர்களுக்கும் கண்டிப்பாக கொடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைத்து நபர்களுமே கைரேகை கண்டிப்பாக பதிவு செய்ய வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ரேஷன் கடைகளில் அவங்களோட ஆதார் கார்டு மற்றும் அவங்களோட ரேஷன் கார்டும் கண்டிப்பாக காண்பித்து அவங்களுடைய 5 விரல் ரேகையை பதிவு செய்ய வேண்டும். அடுத்தபடியாக வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் புதிய வங்கி கணக்கு பரிவர்த்தனைகள் நிறைவு செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது வங்கி கணக்கில் புதிய மாற்றங்கள் கொண்டு வரப்படுறாங்க. மினிமம் பேலன்ஸ் மாற்றம் செய்யப்படும் என தற்போது ரிசர்வ் வங்கி அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக பேன் கார்டு வைத்திருக்கும் நபர்களுக்கு இப்போ மார்ச் மாதம் 31ஆம் தேதி கடைசி நாட்கள். அவங்களோட ஆதார் கார்டும் பேன் கார்டும் கண்டிப்பாக இணைக்கப்பட வேண்டும். அப்படி இணைக்கப்படவில்லை என்றால் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல், அதாவது நாளை முதல் அவர்கள் 1000 ரூபாய் அபராத தொகையாக செலுத்திய பிறகுதான் அவர்கள் பேன் கார்டை மீண்டும் புதுப்பிக்க முடியும் என தற்போது மத்திய அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். நாளை நாட்கள் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி கேஸ் சிலிண்டர் விலையில் மாற்றம் ஏற்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.